ஒரு டம்ளர் அளவுக்கு ராகியை நல்லா களைஞ்சிட்டு வெயிலில் காய வச்சுட்டு இதை எடுத்து வறுத்துக்கிறேன். இது எனக்கு ராகி மாவு வேணும், அதுக்காக இதை நான் வறுத்துண்டு மிக்சியில் பவுடர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நான் எள்ளும் நிலக்கடலையும் வறுத்துட்டு வச்சுருக்கேன். இதை நான் இப்போ பவுடர் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த ராகி வறுபடட்டும். அதுக்குள்ளே லேசாக 2 சுற்று விட்டால் போதும். இது கருப்பு எள் போட்டிருக்கனால இந்த கலரில் இருக்குது. இதை வந்து நீங்கள் லேசாக ஹீட் பண்ணால் போதும். ஹீட் பண்ணி நம்ம அரைக்கும் போது ஈஸியாக பவுட்ரு ஆகும். அதுக்காக தான் நான் அகைன் இந்த மாவு வறுக்க தான் போகிறேன். வறுக்கும் போது நல்லா கம கமன்னு வாசனை வருது. ஆஃப் பண்ணிடுறேன். இதை ஆற வச்சு நான் இதையும் பவுட்ரு பண்ணிக்கிறேன். பவுட்ரு பண்ணின்னு வந்துட்டேன் ராகியை. இதோடையே நான் வந்து அரைக்கும் போது 2 ஏலக்காவும் கொஞ்சோண்டு சுக்கும் போட்டுன்ட்டேன். சுக்கு பொடியோ ஏலக்காய் பொடியோ இருந்தால் நீங்கள் அப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எங்கிட்ட வந்து கட்டியாக இருந்ததுனால இதோட போட்டு அரைச்சுன்ட்டேன். இப்போ இந்த மாவை நம்ம வறுத்துக்கலாம். நெய் 2 ஸ்பூன் விட்டு சிம்மில் வச்சு இதை வறுத்துக்கணும். இல்லைன்னா மாவு பச்சையாக யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால தான். என்ன பண்ணுறேனே சொல்லலை. இல்லை, ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் அவ்வளோதான். இது ரொம்ப போன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது, லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. சின்ன குழந்தைங்க, பொம்நாட்டி குழந்தைங்க இருக்கு இல்லையா, அதுங்களுக்கெல்லாமே ரொம்ப நல்லது இது. அதுக்காக ஜென்ட்ஸ் சாப்பிடக்கூடாதுங்கிறது இல்லை, அவங்களுக்கு இன்னுமே பெனிஃபிட் தான். இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரென்த்தனிங் ஆகணும் அப்படின்னா இதை எடுத்துக்கலாம். ராகி ரொம்பவே பெஸ்ட்டு. அதை சாப்பிட்டு பார்த்தா தான் அதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இந்த பச்சை வாசனை, ராகினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வறுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இதை நல்லாவே சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இது வறுத்து நான் நல்லாவே வறுத்துன்ட்டேன். 5 நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு வறுத்துன்ட்டுருக்கேன். இப்போ இந்த பவுடரையும் இது கூட சேர்த்துண்டு, இதுதான் அந்த நிலக்கடலையும் எள்ளும் சேர்ந்த பவுடர். இது கூட எந்த அளவுக்கு நீங்கள் ராகி எடுத்துட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. பொடிச்ச வெல்லமாக இருந்தால் அப்படியே போட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கிறனால இதை நான் பவுட்ரு பண்ணி இது கூட போட்டு நான் உருண்டை பிடிச்சிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றின்னு இருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம பிடிச்சிக்க வேண்டியதான். நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டையாக பிடிச்சிக்க வேண்டியதான். அது ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக இதை ரெடி பண்ணி வச்சுட்டா ஒரு வாரம் ஃபுல்லாக டெய்லி கொடுக்கலாம். டெய்லி எதையுமே நம்ம ஃபாலோ பண்ணி பண்ணும்போது தான் உடம்புக்கு ஹெல்த்து கிடைக்கும். ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இல்லை அதில் பெனிஃபிட் இல்லை அப்படின்னா அது கிடைக்காது. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெல்லம் போட்டிருக்கனால பிடிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். சூடாகவும் இருக்கு இல்லையா, அதனால் நீங்கள் தேவைப்பட்டால் நெய் கூட 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அது எல்லாத்தையும் நான் பிடிச்சிக்கிறேன். இப்போது உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் வேணும் அப்படின்னா டபுள் மடங்காக கூட நீங்கள் வெல்லம் ஆளு நாட்டு சர்க்கரை எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நட்ஸ் கூட போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஏதாவது தேவைப்படுறது, ரொம்ப குழந்தைங்க ரொம்ப ஸ்ட்ரென்த்து நீங்கள் இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் பாதாம், முந்திரி இதெல்லாம் கூட நீங்கள் வறுத்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ராகியே இது எல்லாத்த விட, பாதாம் முந்திரியை விட ராகி ரொம்ப பெஸ்ட்டு. நமக்கு எது எது சீப்பாக இருக்குது அப்படின்னு தோன்றதோ அதில் ஹெல்த் நிறையா இருக்குது. எப்படி ஆப்பிளை விட தக்காளியில் வந்து நல்ல சத்துக்கள் இருக்கோ அதே மாதிரி தான் பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட் அப்படி சாப்பிட்றத விட முருங்கைக்கீரை எடுத்துட்டா அவ்வளோ கால்சியம் இருக்குது. உடம்புக்கு தேவையான எல்லாமே அதில் இருக்குது. சீப்பானது நம்ம நினைக்கிறதுல நிறைய ஹெல்த் இருக்குது. ராகியெல்லாம் நம்ம அதிகம் யூஸ் பண்ணவே மாட்டோம். அதனால் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கும்போது சௌரியமாக இருக்கும். டெய்லி சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு. அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? டக்குன்னு முடிஞ்சிட்டு வேலை. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ராகி வறுத்து அரைச்சி இதெல்லாம் முடியல அப்படின்னா ராகி மாவாக கிடைக்கிறதுல அதை வாங்கி நீங்கள் வறுத்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக, குழந்தைகளுக்கும் லேடிஸ்க்கும் ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியாதவெல்லாம். Thank you வாட்சிங். Thank you friends.